வணக்கம் நேர்கிலே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள் இந்த நவம்பர் மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள் பார்த்துட்டு இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்றத பார்க்கலாம் இந்த நவம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான மாதம் இந்த வருடம் முடியறதுக்கு அடு இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில இந்த வருடத்தின் இறுதியில எல்லா கிரகங்களுமே தன்னுடைய நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு அதனுடைய முதல் வரிசை

சூரியன் நீச்சமாக இருக்கிறார் இவர் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி போறார் விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் செவ்வாயும் இருக்கு இந்த செவ்வாய் புதன்ல தேதி தன்னுடைய தன்மையை வக்கரத்தன்மையாக கொள்கிறார் அந்த வக்கரத்தன்மை பெற்றதுனால திரும்ப ரிவர்ஸ்ல அந்த புதன் பயிற்சி ஆகிறார் துலாம் ராசிக்கு இருபத்தி நான்காம் தேதி அந்த பயிற்சியாகப்பட்டது இருக்கு இந்த கா காலகட்டத்துல கும்ப ராசியில இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் அடுத்த மாதத்தின் முதல் இந்த மாதத்துல முதற் கட்டத்துல பாத்தீங்கன்னா சனி தான் இருக்கிறாரு மாதத்தின் இறுதியில இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் சனி ஐந்து மாதம் கழித்து தன்னுடைய தன்மையை இயல்பு நிலைக்கு மாற்றுகிறார் வக்கர நிவர்த்தி பெறுகிறார் இதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்க போகுது நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த ஒரு மாதத்துல நிறைய ஒரு நிவர்த்தியை கண்டிப்பாக பெற போறாங்க அது என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம் இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பதிவுகள் நோட்டிஃபிகேஷனா வந்துட்டு மேஷ ராசி என்பவர்களுக்கு நவம்பர் மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது இந்த மாத பெயர்ச்சி நம்ம சொல்லும்போது மாத பலன்கள் சொல்லும்போது அதனுடைய ராசி அதிபதியை முதல்ல பாக்குறோம் இந்த ராசி அதிபதியாகப்பட்டவர் ஆகப்பட்டவர் ஏன்னா ராசி எங்க இருக்கிறாரோ அதை பொறுத்துதான் இவர்களினுடைய மனநிலை இருக்கும் பொதுவாகவே இந்த மேஷ ராசி என்பர்கள் கொஞ்சம் அடாவடித்தனம் வீட்டுல ஜாஸ்தியா இருக்கும் அதாவது குழந்தை பருவங்களாக இருக்கிறாங்க ஒரு பதினஞ்சு வயசுல இருந்து ஒரு இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் இருக்கிற ஒரு மாணவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் வீட்டுக்கு அடங்காத ஒரு குழந்தைகளாக தான் இருப்பாங்க இவர்களினுடைய பிடிவாத குணம் அப்படின்றது அளவுக்கு அதிகமாக இருக்கும் அந்த மாதிரியாக குணத்தை இருக்கக்கூடிய இந்த மேஷராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் இந்த மாதத்துல எட்டாம் இடத்துல இருக்கிறார் எட்டாம் இடம் அதிகப்படியான ஒரு வழக்குகளையும் அதிகப்படியான கடன்களையும் தீராத ஒரு வியாதிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக தான் இருக்கு அப்படி இருக்கும்போது இந்த சந்திரனுடைய அதிபதி ஆகப்பட்டவர் அந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து இவருடைய பார்வையாகப்பட்டது அதாவது அந்த செவ்வாயினுடைய பார்வையாகப்பட்டது ராகு மீது பயணிக்கிறது அப்படி இருக்கும்போது இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த பாத்தீங்கன்னா வெளி இடத்துல ரொம்ப கவனமாக ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய பிடிவாத குணம் உங்களுடைய தேவையில்லாத ஒரு முன்கோபம் வெளியில காட்டக்கூடாது காட்டுனீங்க அப்படின்னா இதனால மிக பெரிய ஒரு வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் அதே நேரத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பாட்டு அப்படின்னு பார்க்கும்போது நீங்க லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணாம உங்களுடைய ப்ராப்பர்ட்டிலயோ அதாவது ஒரு சொந்தமா வீடு கட்டக்கூடிய ஒரு இடத்துலயோ நகைகள்ல அடுத்து ஒரு லாங் டர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும் லேண்ட்ன்றது செவ்வாயினுடைய காரக கிரகமாக இருக்கிறதுனால இந்த இடத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ணும் போது அதிகமான இழப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கு இந்த மாதம் அதனால இந்த மாதம் யாராவது இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய நான்காம் இடத்துல குரு உச்சமாக இருக்கிறதுனால நகைகள்ல இன்வெஸ்ட்மென்ட் பண்றது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த மேஷ ராசி என்பர்கள் தன்னுடைய வேலை அலுவலகத்துல சில சிரமங்களை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க ஏன் இந்த மாதிரியான சிரமங்களை அனுபவிக்கிறாங்க சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஆண்களாக இருக்கிறாங்க அப்படின்னா பெண்கள்னால மிக பெரிய அளவுக்கு அங்க பாதிப்பை அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க இவங்க எந்த தவறுமே செய்யாம இவங்க கூட வேலை பார்க்கிற பெண்கள் பாத்தீங்கன்னா இவரை தவறாக புரிந்து கொண்டு தேவையில்லாத பிரச்சனை இழுத்துவிடக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க இது கடந்த ஒரு இரண்டு மாதங்களாக இந்த மேஷ ராசி ஆண்களுக்கு நடந்துட்டு இதே பெண்களாக இவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய பெண் நண்பர்களே இவங்களுக்கு துரோகிகளாக இருப்பாங்க அதே சமயத்துல தேவையில்லாத ஒரு புரளியை சொல்லி இவங்க மேல ஒரு அவமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் அந்த பெண் மேஷராசி என்பர்களுக்கும் இருப்பாங்க இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இடத்துல இவர்களினுடைய வேலையில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இந்த மாதம் ஐந்தாம் தேதியோட விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் யாராவது உங்களுக்கு தொந்தரவு ஆபீஸ்ல குடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்துல அவர்களினுடைய பிரச்சனையினுடைய அளவு இந்த மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும் இந்த மேஷ ராசியில அரசாங்க உத்தியோகத்துல வேலை பாக்குறீங்க அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு அவப்பெயர்கள் அவப்பெயர்ன்ற போது உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை எப்போதுமே மட்டம் தட்டி பேசக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க உங்களுக்கு தேவையான ஒரு உயர்ந்த பதவியை கொடுக்க விடாமல் தடுக்கக்கூடிய நபர் தடையை கொடுக்கக்கூடிய ஒரு மெயின் நபர்களாகவே தான் உங்களுடைய உயர் அதிகாரிகள் இந்த அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இருக்கிறாங்க இவர்கள் எப்போ சரியாகுவாங்க அதிகாரிகளினுடைய சப்போர்ட் வெளியில உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பண்ணுவாங்க ஆனா உள்ள எல்லா ஒரு விதமான தடைகளையும் கொடுக்கக்கூடியவர்களே இந்த உயர் அதிகாரிகள் தான் அதனால நீங்க பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க இந்த அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய

வச்சிருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு மேஷ ராசி நபர்களுக்கு பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு வாய் அதாவது விற்பனை அளவு குறைவாக இருக்கும் ஆனால் நீங்க ஒரு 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 வாட்டி குவான்டிட்டி சேல் பண்ணா கூட அதற்குண்டான லாபத்தை முழுவதுமாக எடுக்கக்கூடிய ஒரு திறமை அப்படின்றது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது அதனால இந்த நவம்பர் மாதம் அந்த ரீட்டைல் ஷாப் வச்சிருக்கிறவங்களுக்கு அந்த விற்பனையினுடைய அளவு குறைவாக இருக்கும் ஆனால் லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும் இதுல எந்தெந்த செக்டாருக்குலாம் லாப அளவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரீட்டைல் ஷாப் வச்சிருக்கிறவங்களுக்கு பார்மசி சம்பந்தப்பட்ட செக்டார்ஸ் அடுத்து கெமிக்கல் சம்பந்தப்பட்ட செக்டார்ஸ் அடுத்து பாத்தீங்கன்னா வாட்டர் மினரல்ஸ் வாட்டர் விக்கிறவங்க இந்த மாதிரியாக இதை சார்ந்து செயல்படுறவங்களுக்கு நிறைய ஒரு அமைப்புகள் அப்படின்றது இருக்கு ஜுவல்ஸ் ஷாப்புக்கெல்லாம் பெரிய பெரிய கடைகளுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு லாப அளவு அப்படின்றது அதிகரிக்கிறதுக்குண்டான ஒரு நேரமாக பலமாக இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது அடுத்து ப்ரொஃபஷனல் துறைன்னு இருக்கு அதாவது அட்வொகேட்ஸ் ஆடிட்டர்ஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் இந்த மாதிரியாக ஐபிஎஸ் ஐஏஎஸ் இந்த மாதிரியான ப்ரொஃபஷனல் சார்ந்த ஒரு தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் இதனால் வரைக்கும் உங்களுக்கு தடைகளாக இருந்த சில உயர் பதவிகள் ப்ரமோஷன்ஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு அந்த இடத்துல கிடைக்க வேண்டிய ஒரு அங்கீகாரம் இது எல்லாமே கிடைக்காத கிடைக்காம இருந்ததுக்கு நிறைய தடைகள்லாம் இருந்தது இந்த நவம்பர் மாதத்துல அதற்குண்டான சில முயற்சிகள் எல்லாம் எடுத்து அதுல ஒரு வெற்றி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷராசி என்பர்களுக்கு இருக்கும் வெளிநாட்டுல இருக்கிறாங்க இந்த மேஷராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய வேலையில இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கும் ஏன்னா அவங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழிகளும் வேதனைகளும் நிறைந்த மேஷராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்திலிருந்து அதற்குண்டான ஒரு நிவர்த்திகள் அப்படின்றது ஒரு அமைப்பாக இருக்கும் பொதுவாக குடும்ப நபர்களாக இருக்கிறாங்க மேஷராசி என்பர்கள் அவர்களினுடைய குடும்ப உறவுகள் மீது நிறைய ஒரு அக்கறையும் ஒரு கவனமும் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அவர்களினுடைய வளர்ச்சிக்கு அதிகப்படியான ஒரு பிளான் போட்டு அதற்குண்டான சில நல்ல ஒரு விஷயங்களை முயற்சி எடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது மறு திருமணம் சார்ந்த சில விஷயங்கள்ல இப்போதைக்கு முடிவு எடுக்க கூடாது எடுத்தீங்க அப்படின்னா அதுல சின்னதா ஒரு தடைகள் அப்படின்றது இந்த மேஷராசி என்பர்களுக்கு இருக்கும் அதே இது பாத்தீங்கன்னா அந்த மறு உண்டான முயற்சிகளை எடுக்கலாம் இந்த மாதத்துல பண்ண வேண்டாம் அதற்குண்டான சில முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மாற்ற அமைப்பு அப்படின்றது இந்த மேஷராசி என்பர்களுக்கு இருக்கும் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதக நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களுக்கும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்